தம்பிக்கு பொண்ணு கேட்டு பட்டணம் போறேன், நல்லபடியா முடிச்சு வைப்பா.
Cheers.
Cheers. இந்த கொட்டேஷன் பாத்தீங்களா? கரெக்ஷன்ஸ் எதுவும் இல்லையே?
Nothing sir.
Hello sir.
Hello hello, வாங்க வாங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். சிறந்த தொழிலதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு என் வாழ்த்துக்கள்.
நல்ல ஜோக்கே அது.
டேய் டேய் சுந்தரம், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியாடா? என்னங்க இப்படி பாக்குறீங்க? எங்க ஊருக்காரன், ஏன் சிநேகிதன். டேய் எல்லார்கிட்டையும் சொல்றா.
ஆ எக்ஸ்கியூஸ் மீ, வா.
Country fellow.
ஏண்டா இல்லை முன்னாடி கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம வாடா போடான்னு பேசிட்டு இருக்கேன். ம், அங்கே போய் உட்கார் வரேன். Hello sir. Hello mister Reddy, thank you so much.
Congratulation.
ஆமா, அப்ராட் போயிருந்தீங்களாமே?
ஆமா, Very nice.
Was a trip?
மன்னிச்சுங்க,
Good business தானே?
ஆமா.
ஃபர்ஸ்ட் கிளாஸ். உங்களுக்கு என்ன சார்?
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
I was not in town. ம், மேலே போகலாமா? ப்ளீஸ் கோ. போங்க, லஞ்ச் is ready. பாய் குட்டி பையா. போங்க மேடம், லஞ்ச் is ready. நீங்களும் போங்க சார். நீ இங்கே இரு.
வாங்கண்ணே, எப்படின்னு வந்தீங்க?
இப்பதாம்மா வந்தேன்.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களாண்ணே?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. கௌரி எங்கம்மா?
அவ ஃப்ரெண்ட் ஒருத்தி அமெரிக்கால இருந்து வரா. அவளை ரிசீவ் பண்றதுக்காக ஏர்போர்ட் வரைக்கும் போயிருக்கா.
ஆஹா,
ஆ, அப்புறம் என்ன விஷயமா வந்த?
என் தம்பி முத்து கல்யாண விஷயமா பேசலான்னு தான்.
ஏதாவது பண உதவி வேணுமா?
என்னப்பா, என் தம்பிக்கும் உன் பொண்ணுக்கும் கல்யாணம் பண்றதா ஏற்கனவே பேசியிருக்கோம்ல.
உன் தம்பி என்ன பண்றான்?
ஹோட்டல்ல சமையல் வேலை பார்க்கறான்.
ம், என்ன சம்பளம்?
மாசம் எழுநூத்தி ஐம்பது ரூபா.
முகேஷ், கம்மியா.
Yes sir.
தோட்டக்காரா.
ஐயா.
ம், துண்டை கொடு. குடுறாத. கண்ணாடி கழட்டு போடு. போடுறா. எப்படி இருக்கு?
நல்லா இல்லைங்க.
ஏன்?
கோட்டு சூட்டு போட்டவர் துண்டு போட்டிருக்காரு, தோட்டத்துக்காரரு கண்ணாடி போட்டிருக்காரு. பொருத்தமாகவே இல்லைங்க.
ம், உன் தம்பிக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்தா இப்படிதான் இருக்கும். போங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் வீட்டு வேலைக்காரன் உனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்கறதுக்கே யோசிச்சான். அப்படி இருக்கும்போது உன் வீட்டுல என் பொண்ணை எப்படி நான் கொடுக்கறது? இதை பார், ஆரம்பத்தில் நீ நிறைய பணம் உதவி செஞ்சிருக்க, நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்கு வேணா வட்டியை முதல்ல சேர்த்து வாங்கிக்க. அதை விட்டுட்டு இப்படி சம்பந்தங்க வந்து பேசி இந்த வீட்டுக்கு வராத. உள்ள பார்ட்டி நடக்குது, எனக்கு நிறைய வேலை இருக்கு. வந்தது வந்த சாப்பிட்டு போ.
ஒரு நிமிஷம். நீங்க என் பழைய சிநேகிதன் சுந்தரமா இருப்பீங்கன்னு நினைச்சு வந்தேன். இப்படி பணக்கார சுந்தரமா மாறி இருப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன். எனக்கு உங்க பண உதவியெல்லாம் வேண்டாங்க. எப்படியோ சாப்பிட்டு போன்னு சொன்னீங்க பாருங்க, அதுக்கு ரொம்ப நன்றிங்க. வரேங்க. வரேம்மா.
என்னப்பா சுந்தரத்தை பாத்தியா, பேசுனியா?
ஆ பேசுனேன்.
என்ன சொன்னா?
பொண்ணுக்கு ஜாதகம் சரியில்லையா, இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதான்.
அதுக்கு நீ என்ன சொன்னப்பா?
ஜாதகம் சரியில்லைன்னா அதுக்கு நாம என்ன செய்ய முடியாது பார்த்தா? பொறுத்தது பொருத்தம், இன்னும் ரெண்டு வருஷம் தானே.
அதுவும் சரிதான்ப்பா.
அங்கே உங்களை யாராவது அவமானப்படுத்திட்டாங்களான்னு? சே சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எதுக்குப்பா அப்படி கேட்ட? இல்லைண்ணே, சின்ன வயசுல இருந்த என் முகத்தை நான் கண்ணாடியில பார்த்ததை விட உங்க முகத்தை தானே நான் அதிகமா பார்த்திருக்கேன். உங்களோட ஒவ்வொரு அசைவுக்கும் எனக்கு அர்த்தம் தெரியும்னே. அப்படி இருக்கும்போது நீங்க தலை குனிஞ்சு வந்திருக்கீங்களே, எனக்கு புரியாதா அங்கே ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு? ஒண்ணு சொல்றேன்னு, நீங்க தலை குனிஞ்சு தான் கௌரி எனக்கு கிடைப்பானா? இந்த ஜென்மம் இல்லைன்னு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவ எனக்கு வேண்டான்னு.
வரேன் வெள்ளச்சாமி.
ஆ,
அப்பா, சாயங்காலம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா? அம்மா உங்களை சீக்கிரமா வர சொன்னாங்க.
சரி சரி வரேன் போ.
என்னப்பா பொண்ணுகிட்ட போய் இப்படி எரிஞ்சு விழுற?
ஆமா, இது வரைக்கும் அந்த மாப்பிள்ளை எவனும் ஒரு பதிலையும் சொல்ல காணோம். இன்னைக்கு வர்றவன் தான் நிச்சயம் பண்ணி போறானாக்கும். எல்லாம் அவ ராசி அப்படி. நீ என்ன பட்டணத்துல படிக்கிற தம்பிக்கு வழக்கம் போல மணி ஆர்டர் லெட்டருமா?
ஆமா,
நான் ஒன்னு சொல்றேன் வெள்ளச்சாமி, நீ என்ன தப்பா நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்லை, சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் தம்பிகளுக்கே செலவு பண்ணாத, உனக்கும் கொஞ்சம் சேர்த்து வை. என்னை பத்தி தான் உனக்கு தெரியுமே, என் தம்பிகளெல்லாம் கஷ்டப்பட்டு கரையேத்தின, அவங்கெல்லாம் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்ன என்னை கைவிட்டுட்டாங்க. அந்த நிலைமை உனக்கும் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை நான் சொன்னேன்ப்பா.
எனக்கு அந்த நிலைமை வரவும் வராது, என் தம்பிங்க என்னை கைவிடவும் மாட்டாங்க.
செல்வம் யாருங்க? உங்களுக்கு மணி ஆர்டர் வந்திருக்கு.
ம், ஒரு நிமிஷம்டா. எவ்வளோங்க?
முந்நூறு ரூபாய் வந்திருக்கு.
முந்நூறுவா. ம், தேங்க்ஸ்ப்பா.
வரேன் சார்.
என்னடா உங்க அண்ணன் பெரிய ஆள்னு சொன்ன, வெறும் முந்நூறு ரூபா தான் அனுப்பியிருக்காரு.
ஆ, அதிகம் பணம் அனுப்பிச்சா நான் கெட்டு போயிடுவேன்னு நினச்சிருப்பாரு.
ஓஹோ, ஏன்பா மசாலா வடை இருக்கு?
இல்லைங்க, ஐநூறு வடை போட்டோம், காலேஜ் ஸ்ட்ரைக்குன்னு வாங்கி போயிட்டாங்க.
ஏன்பா காலேஜ் ஸ்ட்ரைக்குக்கும் மசாலா வடைக்கும் என்னப்பா சம்பந்தம்?
அடிச்சா மண்டை உடையவானா? நம்ம கடை வடை தான் ஸ்ட்ராங்கு. ஒரே ஒரு வடை இருக்கு, தட்டுமா? ச்சே, தப்பிச்சிட்டானே.
ஆ முத்து, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் வெளியே வரியா?
ஆ ஆ போலாம்.
வேற ஒண்ணும் இல்லப்பா, பட்டணத்துக்காரர் ஒருத்தர் நம்ம ஊர்ல ஃபேக்டரி கட்ட போறாரு. நம்ம கவுண்டர் பங்களாவில் தான் தங்கி இருக்கிறாரு. வீட்டுக்கு ஒரு நல்ல சமையல்காரர் வேணும்னு கேட்டாரு. நீ வர்றியா? மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். என்ன சொல்ற?
சரி.
ம், இந்தா அட்வான்ஸ் ஆயிரம் ரூபாய் புடி. நாளைக்கு கரெக்டா கவுண்டர் பங்களாவுக்கு வந்துரு. என்ன?
ஆ வந்துடுறேன்.
நீ என்ன பண்ற, மெட்ராஸ் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வருவான். நம்ம ஃபேக்டரி கட்டுறோம்ல, அந்த சைட்டை காமி. ஆ போன் ரிங் ஆகுது, யார் பாரு.
சரிங்க,
வா.
வணக்கங்க.
நீ வெள்ளச்சாமியோட தம்பி தானே?
ஆமாங்க.
அதான் அன்னைக்கு சொன்ன உங்க அண்ணன் கிட்ட கல்யாண ஆசைலாம் வச்சுட்டு என்ன பார்க்க வராதீங்கன்னு.
தெரியுங்க, அதுக்காக நான் வரலங்க. சமையல் வேலைக்கு ஆள் வேணும்னு கூப்பிட்டுருந்தாங்க, அந்த வேலைக்கு தாங்க நான் வந்தேன்.
சரி சரி, உள்ள போ. தம்பி இங்க வா. நீ யாரு என்னன்னு என் பொண்ணுகிட்ட சொல்லிட்டு இருக்காத. என்ன?
அந்த புது சமையல்காரன் வந்துட்டானா?
வந்துட்டாருமா.
ரொம்ப தலைவலியா இருக்கு. அந்த ஆளை சீக்கிரமா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்லு.
சரிங்கம்மா. தம்பி, சின்னம்மாவுக்கு ரொம்ப தலைவலியா இருக்கான், சீக்கிரமா ஒரு காப்பி எடுத்துட்டு போ.
சுக்கு காப்பி குடி, தலைவலி எல்லாம் பறந்து போயிடும். என்ன?
யார் மன்னி?
நானு சமையல் காப்பி எடுத்துட்டு வந்தேன்.
இடியட், ஒரு மேனஸ் தெரிய வேண்டாம்? கதவு தட்டிட்டு உள்ள வருதுல்ல.
மன்னிச்சிடுங்க.
ம், வச்சிட்டு போ. என்னையா இது?
தலைவலின்னு சொன்னீங்களா, அதான் சுக்கு காப்பி போட்டு கொண்டு வந்தேன்.
நான் உன்கிட்ட சுக்கு காஃபி கேட்டேனா? நீ சமையல்காரனா இல்ல டாக்டரா? நான் உன்கிட்ட என்ன கேக்குறேனோ அதை மட்டும் கொண்டு வா. அதிக பிரசங்கத்தனம்லாம் பண்ணாத. என்ன, போ, போய் காஃபி கொண்டு வா.
அப்பத்தா அரிசி இங்கே இருக்கு.
ஆ அது அது எனக்கு தெரியாதா? கீழே கிடந்த அரிசியை பொறுக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்பா நேரம் ஆகிக்கிட்டு இருக்க, சாப்பிட வேண்டியதானே?
ஆ, முத்துவோட பழைய முதலாளி சாப்பிட போறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
வரட்டும் வரட்டும்,
அம்மா, அம்மா,
வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்தோம். என்ன யோசிக்கிறீங்க? நம்ம வீடு மாதிரி. வாங்க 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 ஐயா வாங்க, கூச்சப்படாம வாங்க. நீங்கள்லாம் எங்க வீட்டுல வந்து சாப்பிடுறதுக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்பதா என்ன பிச்சைக்காரனை வீட்டுக்குள்ள கூட்டு வர?
யார பார்த்து பிச்சைக்காரங்கிற? அவரு அடியார். அடியாருக்கு தொண்டு செய்யறது புண்ணியத்திலையும் பெரிய புண்ணியம். உனக்கு பிடிக்கலைன்னா சொல்ல, அவர் வெளியில போக சொல்லிடுறேன். அதுக்காக பிச்சைக்காரன் கிச்சக்காரன் சொல்லி அவமானப்படுத்த வேண்டாம். நீங்க வாங்க அடியாரு.
அம்மா, தாயே, பிச்சை போடுங்க தாயே.
சீ நாயே, பிச்சைன்னு முதல்ல இந்த வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நான் உன்னை உள்ள கூட்டிட்டு போயிருப்பேனாடா. அம்மான்னு சொல்லி அதோட கட் பண்ணிட்டியேடா.
போ வழியே. இனிமே இந்த பக்கம் வந்த உன்னை தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. டேய், எங்கடா இருக்க?
இங்க இருக்க.
அரிசி எங்கடா காய போட்டிருக்கேன்?
கீழே போட்டிருக்கீங்கம்மா.
என்னை எங்க கூட்டிட்டு போ.
சரி, இப்பவாவது பிச்சை போடுவீங்கல்ல?
முதல்ல என்ன கூட்டிட்டு போடா.
வாங்க. இங்க பாருங்கம்மா, அரிசி காயுது.
எனக்கு தெரியாதா?
அம்மா பிச்சம்மா.
தட்டை காட்டு. இதாண்டா பிச்சை, போடா.
என்ன தாயே இப்படி செஞ்சுட்டீங்க?
டேய், போறியா இல்லையா? படவா, போடா, போ, போடா. எங்கடா இருக்க? போ.
அம்மா.
ஏண்டா எடுபட்ட பயல, இப்பத்தானே உன்னை திட்டி அனுப்பிச்சேன்.
அம்மா. ஐயோ,
ஏண்டா மறுபடியும் அம்மாங்கிற? பிச்சைன்னே சொல்ல மாட்டியா?
பிச்சை
அதான் இல்லன்னு சொன்னேன்னடா. போடா.
ஐயோ ஐயோ, என்ன பாட்டி சிலம்புல ஆடுது.
போடா இங்க இருந்து, பிச்சைக்கார பையன். போ, போடுறா.
ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
இனிமே இங்க நின்னா பாத்துக்கோ.
ஐயோ ஐயோ
போடா, போ.
அப்பத்தா, அப்பத்தா, இங்க என்ன தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன ஆச்சு?
இவர் தான் தம்பியோட முதலாளி.
தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு கண்ணாடி போடலாம் கண்ணு தெரியாது.
பரவாயில்ல பரவாயில்ல.
அம்மா.
ஓ முதலாளியா, ஏதோ தெரியாம தப்பு நடந்து போச்சு, மன்னிச்சிருங்க ஐயா. நீங்க பெருந்தன்மையானவரு, மன்னிச்சிருங்கன்னு தெரியும். வாங்க ஐயா வாங்க. இடையில ஒரு பிச்சைக்கார பையன் வந்து குழப்பி விட்டான் ஐயா.
ஆ, ஒன்னே ஒண்ணு.
ஆ ஆ ஆ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம், ஒரே ஒரு வாய்.
என்னடா ஒரே ஒரு வாய் என் கண்ணுல. ஆ,
இந்த சமையல்காரனை கண்டாலே எனக்கு பிடிக்கல.
ஏன்?
அந்த ஆள் பார்வையே சரியில்லை. எப்ப பார்த்தாலும் என்ன ஒரு மாதிரியாவே பாக்குறான்.
சே சே சே, அப்படியெல்லாம் இல்லம்மா. அந்த தம்பியை பார்த்தா ரொம்ப நல்ல புள்ளையா தெரியுது. எல்லாரையும் சந்தேகப்பட்டுட்டு இருக்காதம்மா.
ம்.
என்னண்ணே அதிசயமா ஊர் கிளம்பிட்டீங்க?
சின்ன தம்பி பட்டணத்துல டாக்டருக்கு படிக்கிறான்ல, அவனை பார்க்க போ.
ஓ அப்படியா?
வணக்கம் சார். யோ நெல்லியா, எங்கேயா போற?
இல்லண்ணே, என் தம்பி இங்க தானே படிக்கிறான்.
ஆ, உன் தம்பி மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறாங்க, இதை நான் நம்பணும். போயா, முறுக்கு வைக்கிறது வேற இடமே கிடைக்கல, இதெல்லாம் பீச்சா? Good morning sir.
Veluchamy, அவனுக்கு தெரியாம போயிடலாம்.
ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்களா?
இன்னும் இல்லை சார்,
வா வா.
சரி சரி.
எத்தனை மணிக்கு ஆரம்பிக்க போறாங்க?
இப்ப ஆரம்பிக்க போறாங்க சார்.
எல்லா விபிஎஸ் வந்துட்டாங்களா?
எல்லாம் வந்தாச்சு சார்.
ஹாய், கங்க்ராட்ஸ்யா.
ஹாய். ஆ thanks.
நான் அன்னைக்கே சொன்னேன் உனக்கு அவார்ட் கிடைக்கும்னு.
உன் தம்பி எல்லாரும் பாராட்டுறாங்க. ஒருவேளை முதல் ரேங்க் வாங்கியிருப்பானோ?
பின்ன சும்மாவா பாராட்டுவாங்க?
நானா?
செல்வம்.
இவனா? டேய், வணக்கம் சார்.
இவர்தான் எங்க அப்பா. ஹைகோர்ட்ல நீதிபதியா இருக்காரு.
Congratulation.
Thanks sir.
பாப்பா முன்னாடி போலாம்.
வேணாப்பா, பணக்கார பிள்ளைங்க படிக்கிற இடம், பெரிய பெரிய ஆளுகெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி நாம போய் நின்னுக்கிட்டு பாரு, வாட்ச்மேன் கூட நம்மளை முறுக்கி விற்கிறவன் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
அதுக்காக
இல்ல, தம்பி டாக்டருக்கு படிக்கிறாங்கிறது நமக்கு வேணும்னா பெருமையா இருக்கலாம். ஆனா ஒரு கிராமத்தான் அண்ணன்னு சொல்றது அவனுக்கு கஷ்டமா இருக்கும்ல. எதுக்கு நாம அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வா போலாம்.
அட என்னப்பா அது, வந்தது வந்தோம், ஒரு ஓரமா இருந்து பார்த்துட்டு போலாம்ப்பா.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நமது காலேஜ் வெள்ளி விழா கொண்டாடுற இந்த வருஷத்துல சாதனை படைச்ச ஒரு மாணவரை பத்தி நான் சொல்லி ஆகணும். நமது கல்லூரியின் இறுதி ஆண்டு மாணவர் mister Selvakumar eradication of cancer the new millennium அப்படிங்கிற டைட்டில் ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சிருக்கார். அதை ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சில் கூட அப்ரூவ் பண்ணி பாராட்டி நமக்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. வளர்ற பருவத்துல இப்படி ஒரு அருமையான ப்ராஜெக்ட் செய்த மிஸ்டர் செல்வகுமார் அவர்களை கல்லூரி நிர்வாகத்தின் சார்பிலும் உங்கள் சார்பிலும் நான் பாராட்டுகிறேன். மிஸ்டர் செல்வகுமார், தயவு செய்து மேடைக்கு வரவும். கங்க்ராட்ஸ்.
ஏயா, உன்னை உள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன, ஏமாத்திட்டு வந்தியா? வாயா வெளிய.
அண்ணே ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அட வாயா வெளிய.
அண்ணே என் தம்பி பார்த்துட்டு வந்துடுறேனே.
அட சொன்னா கேட்க மாட்டேன், வாயா.
என்னப்பா சமாச்சாரம்?
முறுக்கு வைக்கிறோம் சார், சொல்லாம உள்ள வந்துட்டா.
ஏன்பா இது என்ன டூரிங் டாக்ஸா? மெடிக்கல் காலேஜ்பா. அவரை பிடிச்ச வெளியே தள்ளு.
வாயா வெளிய.
யார் மேல கை வைக்கிற? அவர் யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
இவர் என்ன பெரிய கலெக்டரா?
கலெக்டர்லாம் அதுக்கு கை வச்சிருவியா? சும்மா வேலை சாமி.
யோ, கழுத்தை பிடிச்ச வெளியே தள்ளியா? சொல்லிட்டே இருக்க, நீ பாட்டு நின்னுட்டே இருக்க. ஏய், இது என்ன மெடிக்கல் காலேஜ் நினைச்சியா இல்ல வேற என்ன நினைச்ச? போலீஸ்ல ஒப்படைக்க.
யாரை கழுத்தை பிடிச்சி தள்ளுறீங்க? ஒரு யார் தெரியுமா? எங்க அண்ணன். நீங்கெல்லாம் நீங்க வாங்கண்ண. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர் எங்க அண்ணன். எங்க அண்ணன் மட்டும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கலன்னா ஏதோ ஒரு கிராமத்துல நான் மாடு மேய்ச்சிட்டு இருந்திருப்பேன். அழுக்கு சட்டையும் கடுக்கணும் போட்டிருக்காரு தானே அவர் அவமானமா நினைக்கிறீங்க. நான் நாளைக்கு வெள்ளை ஷர்ட்டும் வெள்ளை பேண்ட் போட்டு ஒரு டாக்டர் ஆக போறேன்னா அதுக்கு காரணமே இந்த அழுக்கு சட்டையும் கடுக்கணும் தான். எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு தங்கமான அண்ணன் இவருக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா இவர் எவ்வளவோ சாதனை பண்ணியிருப்பார்.